Stalin செய்த மிகப்பெரிய தவறால் தமிழகத்தில் சென்னையில் பல்வேறு இடங்களில் அசம்பாவிதங்கள் நடைபெறும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் துணை இராணுவ படையை குவியுங்கள் என்று உத்தரவை பிறப்பித்துள்ளார். எதற்காக, என்ன காரணம் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு எதை வேண்டுமானாலும் வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள்தான் திமுகவினர்கள். இந்த நிலையில் பஹல்காம் பிரச்சனை நாம் அனைவருக்கும் தெரியும். இதனால் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே மிகப்பெரிய அளவிலான பனிப்போரை நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் தேடப்படக்கூடிய 4 நபர்கள் இந்தியா முழுவதும் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட பொழுது தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு தப்பித்து சென்று இருக்கிறார்கள் அந்த பயங்கரவாதிகள். இதற்கு அடைக்கலம் கொடுத்தது யார்? திமுகவினர்களை தவிர அடைக்கலம் கொடுத்திருப்பது வேறு யாரும் கிடையாது. திமுகவினர்களுக்குத்தான் இதற்கும் சம்பந்தம் இருக்கிறது என்ற பல்வேறு கேள்விகளையும் எதிர்க்கட்சியினர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். 40ற்கு மேற்பட்ட பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சென்னையில் ஊடுருவி இருக்கிறார்கள். கடந்த ஆண்டுகளில் மும்பை எப்படி பயங்கரமாக மாறியதோ அதேபோல் தமிழகத்தின் நிலைமை அதேபோல் மாறும் என்பதற்கும் திமுகவின் ஆட்சியில் இது சர்வ சாதாரணம் என்றும் பலரும் கூறி வருகிறார்கள். ஏனென்றால் எதை வேண்டுமானாலும் வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள்தான் திமுகவினர்கள். அந்த வரிசையில் திமுகவினர்கள் செய்யக்கூடிய மிக மிக மோசமான நாட்டிற்கே துரோகம் செய்யக்கூடிய வகையில் இவர்களது செயல்பாடுகள் என்ன தண்டனை கொடுக்கலாம், திமுகவின் ஆட்சியவே கலைக்கலாமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.